14 வயது சிறுமியை கள்ளக்காதலன் அத்துமீறல் அனுமதித்த 35 வயது தாய், நண்பனுக்கு பெரும் துரோகம், இழந்த நட்பு, பதற வைக்கும் பின்னணி. ஸோ இந்த மாதிரி தினம் தினம் நடக்கிற பாலியல் வன்கொடுமைகள், கள்ளக்காதல்கள், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து கொலை குற்றமும் சரி, இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமையும் சரி நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்காக தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை பின்தொடருங்க. வாங்க போகலாம். ஸோ நண்பன் தானே என நம்பி வீட்டுக்குள் அனுமதித்ததற்கு லாரி ஓட்டுநர் இணைந்து பெரும் துரோகம், கொடுமை, அதிர்ச்சியை வந்து தந்திருக்காரு. அதாவது சேலம் மாவட்டத்தில் உள்ள ஆத்தூர் பகுதியில் வசித்து வரும் 14 வயது சிறுமி அங்குள்ள அரசு பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ சம்பவத்தன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறுமி வீட்டில் தனியாக தான் இருந்திருக்காங்க. அப்போ அந்த பகுதியில் வசித்த லாரி டிரைவர் குமரேசன், அவரோட வயது வந்து பார்த்திங்கன்னா 50, சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்தார். இந்த விஷயம் தொடர்ந்து வந்த நிலையில் சிறுமி இதை தொடர்பாக ஆசிரியரிடமும் வந்து கூறியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து சிறுமி தந்தையிடம் தகவல் வந்து தெரிவிக்கவே இதன் பேரில் சேலம் குழந்தைகள் நலத்துறை புகார் வந்து அளிக்கப்பட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சிறுமி வந்து பலாத்காரம் பண்ண இந்த விஷயம் குறித்து விசாரணையும் நடத்தியிருக்காங்க அதிகாரிகள். ஆத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இந்த புகார் வந்து பார்த்திங்கன்னா அளிக்கப்பட்டிருக்கு. புகாரின் பேரில் வழக்கு பதிவும் செஞ்சுருக்காங்க. காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் அதிர்ச்சி தகவல் வந்து பார்த்திங்கன்னா அம்பலமாயிருக்கு. அதாவது லாரி டிரைவர், அதாவது ஓட்டுநர் குமரேசன் சிறுமியின் தாய் சசிகலாவுக்கு இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பின்னாளில் இருவருமே கள்ளக்காதலாக வயப்பட்டிருக்காங்க. தனிமையில் உள்ள உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. ஸோ அதே சமயம் கடந்த பிப்ரவரி 17ஆம் தேதி தனது மகளை கள்ளக்காதலால் தனிமையில் இருக்க வேண்டும் என சசிகலா கட்டாயம் படுத்திருக்காங்க. இந்த விஷயத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த சிறுமி பலவந்தப்படுத்தி சீரழித்த குமரேசன் இதை யாருன்னா சொன்னால் கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு மிரட்டிருக்காரு. இவ்வாறு வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 20ஆம் தேதி மார்ச் 3 என சிறுமி வந்து பார்த்திங்கன்னா பலாத்காரம் செய்துள்ளார். ஒரே நாளில் 2 முதல் 3 முறை வரையிலான அத்துமீறல் தொடர்ந்து இந்த விஷயத்திற்கு சிறுமியின் தாய் வந்து உடந்தையாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விசாரணையில் உண்மையை கண்டறிந்த காவல்துறையினர் குமரேசனையும் சசிகலாவையும் 2 பேரையுமே போக்சோ சட்டத்தில் கைது செஞ்சுருக்காங்க. மேலும் லாரி ஓட்டுநர் குமரேசன் சிறுமி தந்தைக்கு நண்பரும் ஆவார் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. நண்பன் தானேன்னு நம்பி வீட்டுக்குள்ளே விட்டா குமரேசன் இழந்த பெரும் துரோகத்தை, கொடுமையை, அதிர்ச்சியை வந்து தந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் என்ன பண்ணலான்னு கமெண்ட் செக்ஷனில் நீங்களே சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.